அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அசத் ஒரு ஒரு கேள்வி, அதோடு ஒரு சேர்ந்த ஒரு துணை கேள்வி. முதல் கேள்வி வந்து திரும்ப திரும்ப திருமணத்தின் போது பைத்து ஓதப்படுகின்றதே, அது சுன்னத்தான காரியமா? அடுத்த துணை கேள்வி, திருமணத்திற்காக பெண் வீட்டார்கள் பெண் வீட்டார்களே சாப்பாடு செலவெல்லாம் பார்த்து கொள்ள வேண்டும் இப்படின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. இது சுன்னத்தா? நமக்கு வந்து ஒரு நம்முடைய மார்க்கத்தில் இது வந்து கூடுமா? இது நல்லதா கெட்டதா என்று அசத் அவர்கள் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. இப்போ திருமணத்துல மாப்பிள்ளைய நம்ம கூப்பிட்டுட்டு போறோம். நாங்க தமிழ்நாட்டுல எல்லா இடங்களும் நீங்க பார்க்கலாம். அழைச்சிட்டு போகும்போது பைத்து ஓதி தான் கூப்பிட்டு போவாங்க. குறிப்பா சலாம் பைத்து மற்ற முக்கியமான அரபி பைத்துகளை எல்லாம் ஓதி அழைச்சிட்டு போவாங்க. இப்படி பைத்து படித்து அழைத்து செல்வது சுன்னத்தா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாங்க, சுன்னத்தான காரியம்தான். ஏன்னா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை செய்யுமாறு ஆர்வம் ஊட்டியிருக்கிறார்கள். இது மணமகனாக இருந்த ஆண்கள் பைத்து ஓதி அழைச்சிட்டு போறது, மண மகள்னு வச்சுக்கிறோங்க பெண்கள் அவங்களும் படிப்பாங்கல்ல, அவங்க படிச்சுக்கிட்டு அந்த மணமகள் அழைச்சிட்டு போறது, பெண்கள் பெண்கள் சார்பாக, ஆண்கள் மணமகனை. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை வீட்டுக்கு வர்றாங்க. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய உறவுக்கார ஒரு பெண்மணிக்கு திருமணம் நடந்தது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்து கேட்டாங்க, ஆயிஷாவே, திருமணம் நடந்த அந்த பெண்மணியை வீட்டுக்கு அனுப்பி வச்சிட்டீங்களா? ஆமா யாரும் சொல்லலாம், அனுப்பி வச்சிட்டோம். இப்ப நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அந்த பெண்ணோடு பைத்து படிக்கிற பாட்டு படிக்கிற பெண்களையும் சேர்த்து அனுப்பி வைத்தீர்களா அப்படின்னாங்க. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, இல்லை யார சொல்லலாம் அப்படின்னாங்க. இப்ப நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏன் அனுப்பி வைக்காம இருந்தீங்க? இந்த அன்சார் தோழர்களுக்கு அதே போல பெண்களுக்கெல்லாம் இந்த பாட்டு படிப்பதுங்கிறது ரொம்ப பிரியமான ஒண்ணாச்சே, அவங்க வளமையா ஒண்ணு படிப்பாங்களே, அதை படிச்சு காமிக்கிறாங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அத்தைனாக்கும் அத்தைனாக்கும் ஃபஹய்யானா வஹய்யாக்கும் என்றெல்லாம் படிப்பாங்கல்ல, அப்படி படிக்கிற பெண்களையும் அந்த மணமகளோடு சேர்த்து அனுப்பி வச்சிருக்கலாமே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இந்த ஹதீஸ் இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னொரு நிகழ்ச்சி, ஆமிர் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு திருமண நிகழ்விற்கு நான் போனேன். அங்கே கரலா இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ மஸ்ஊத் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் இருந்தாங்க. அந்த சபையில சிறுமிகள் எல்லாம் வைத்து படிச்சுக்கிட்டு பாட்டு படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் போனோன்னு கேட்டேன் அந்த ரெண்டு தோழர்களை பார்த்து, நீங்க ரெண்டு பேரும் மூத்த சஹாபிகளா இருக்கிறீங்க, உங்க இடத்துலயே சிறுமிகள் பாட்டு படிக்கிறாங்க, நீங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்ட்டு. அப்ப அந்த ரெண்டு தோழர்கள் சொன்னாங்க, இந்தாங்க நண்பர் அவர்களே, நீங்க விரும்பினா எங்க கூட இருங்க, இன் ஷேத்த இஜிலி ஃபஜிலிஸ் மானா, நீங்க விரும்பினா எங்க கூட உட்காருங்க, ஃபஸ்மா மானா, எங்க கூட சேர்ந்து நீங்களும் கேளுங்க, இன் ஷேத்த ஃபத்ஹப், இல்லையா நீங்க இந்த இடத்துல போயிருங்க. ஏன்னா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு இது போன்ற திருமண நிகழ்ச்சியில பாட்டு பாடுவதை அனுமதி வழங்கி இருக்கிறார்கள் என்று அந்த சஹாபி தோழர்கள் சொன்னார்கள். நசாயில இந்த அதே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப என்ன புரியுறோம், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே திருமண நிகழ்ச்சிகள்ல இது போன்ற பைத்துகள் படிப்பதெல்லாம் இருந்திருக்குது. புகாரில இருக்குதுல, ருபையா பின்த் முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, என்னுடைய திருமண நிகழ்ச்சியின் போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருந்தாங்க. அப்ப சிறுமிகள் எல்லாம் பாட்டு பாடினாங்க, தஃபடித்து பாட்டு பாடினாங்க. இது புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால திருமண வைபத்தின் போது மணமகளோடு இருக்கும் பொழுது பெண்களாக இருந்தா அவங்க படித்துக் கொள்ளலாம், மணமகனா இருந்தா ஆண்கள் படித்துக் கொள்ளலாம். இப்படி வைத்து படிப்பது ஒரு சுன்னத்தான காரியம் அப்படிங்கிறத நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து இன்னொரு துணை கேள்வி வச்சாங்க, திருமணத்தின் போது பெண் வீட்டார் தான் உணவு கொடுக்கறாங்க, அவங்க விரும்பி கொடுத்தா பரவாயில்ல, அதுவே ஒரு விதிமுறை என்று ஆகிவிட்டது. திருமண அன்னைக்கு சாப்பாடு கொடுக்கிறது பெண் வீட்டாருடைய கடமை அப்படிங்கிற அளவுக்கு ஆகி போச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னா, இந்த மாப்பிள்ளைக்கும் பெண் வீட்டாருக்கும் மத்தியில பேசுவாங்க என்னென்ன கொடுக்கல் வாங்கல், அதிலே இது ஒண்ணு இடம் பெற்றும், எத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க அதுவும் ஒண்ணு ஆகிரும். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெற்று விட்டது. அப்பெல்லாம் மார்க்கம் சொல்லலைங்க, யாரு வேண்டுமானாலும் உணவு கொடுக்கலாம். இன்னும் சொல்ல போனா உணவு கொடுத்தல் அப்படிங்கிறது அந்த ஆண் தரப்புல மணமகன் தரப்புல தான் சுன்னத்து. வலிமா விருந்துன்னு சொல்றோம்ல, அந்த வலிமா விருந்து மணமகன் தரப்புல கொடுக்கணும். எப்போ ரொம்ப ஏற்றமானதுன்னு கேட்டா தாம்பத்திய உறவுல ஈடுபட்டதுக்கு பின்னால நிக்கா ஆனிச்சு ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் தாம்பத்திய உறவுல ஈடுபட்டாங்க, அதுக்கு பிறகு வலிமா விருந்து கொடுப்பது மிக ஏற்றமானது. இல்ல திருமணம் நடந்துருச்சு, தாம்பத்திய உறவுலாம் இன்னும் நடக்கல, நிக்கா அந்த விருந்து கொடுத்தாரு மணமகன், அது வலிமா ஆகுமா? வலிமாக ஆகும். ஏன்? திருமணம் நடந்துருச்சுல, அதனால. இப்போ பெரும்பாலும் இங்க பார்க்கலாம், திருமண மண்டபங்கள் திருமணம் நடக்குது, அது பிறகு சாப்பாடு கொடுக்கிறோம். அதனால அந்த உணவை மணமகள் கொடுப்பதை விட மணமகன் தரப்புல கொடுத்துடா வலிமா விருந்தாகவே கருதப்பட்டு போவோங்க. அவர் மாப்பிள்ளையும் கொடுத்த பெண் வீட்டுக்கு சிரமமும் இல்ல, அவர் வலிமா விருந்து கொடுக்க நிலையில தானே இருக்கிறாரு, எப்படிதான் கொடுத்தாலும் அவனு. அப்ப திருமணத்தை அன்னைக்கு கொடுத்துடலாமே, ஏன் நிக்கா தான் நடந்து போச்சே, நிக்கா நடந்த பிறகு தானே சாப்பாடு கொடுக்கிறோம், அதனால வலிமா விருந்து அப்படிங்கிற சுன்னத்தான காரியமும் அங்கே நிறைவேறிவிடும். அதனால முடிந்தால் அதை மாப்பிள்ளை தரப்பை ஏற்றுக்கொள்வது நல்லது. மார்க் அடிப்படையில பெண் வீட்டார்ட்ட அந்த சுமையை திணிக்க தேவையில்லை. அதே நேரத்துல பெண் வீட்டார் சொல்றாங்க, இல்லைங்க நாங்க கொடுக்கறோங்க, அந்த திருமணத்தின் போது எங்களுடைய விருந்தா இருக்கட்டும்ங்கிறாங்க, தாராளமா கொடுக்கணும், அது தடையும் அல்ல. அதனால மார்க்கத்தில் கூடாது, பெண்கள் தரப்பு கூடாது அப்புறம் வழங்கிடக்கூடாது. மார்க்கத்து அடிப்படையில யார் வேணுமானாலும் கொடுக்கலாம் அந்த அன்னைக்கு வந்தவங்களுக்கு.
ஆனா ஆண் தரப்புல கொடுக்கிறது வலிமா வந்து சுன்னத்து ஒண்ணு இருக்குது, அதுவும் அந்த அன்னைக்கு கொடுக்கலாம், எப்பவும் கொடுக்கலாம். அதே நேரத்துல இது ஒரு பெண் வீட்டார்கள் தான் கொடுக்க வேண்டும் என்று நிர்பந்திப்பதோ அவர்களை கட்டாயப்படுத்துவதோ அது கூடாது. விரும்பி செய்தால் தாரமா செய்யட்டும், இல்லையானால் மாப்பிள்ளை தரப்பே செய்வது மிக ஏற்றம் அப்படிங்கிறத நாம் விளங்கிக் கொள்வோம்.